என் பேர் நிர்மலா தேவி. நான் வந்து இப்போ வேளச்சேரியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். தேவனை அறியாத குடும்பத்திலேருந்து தான் இருந்தேன். அப்போ எனக்கு என்னுடைய உறவினர் ஒருத்தவங்க சொல்லி தான் இந்த இடத்த நான் தெரிந்து கொண்டேன். நான் பதினாலு வருஷமாக அடையாறில் நடக்கிற இந்த உபவாச ஜெப கூட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள். ரெண்டு பெண் பிள்ளைகளில் ரெண்டாவது பெண் பிள்ளை வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்க வந்து இறக்கும் தருவாயில் தான் இருந்ததாக கூட டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த நேரம் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ஜீசஸ் கால்ஸுக்கு ப்ரேயர் பண்ணி கொடுத்தாங்க. ஃபோன் ப்ரேயரில் முத முதல்ல எனக்கு கொடுத்தாங்க. அப்போ அவங்க வந்து உன் குழந்தை நல்லாயிருமா, ஒன்றுமே இல்லாமல் நல்லபடியாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் எழுந்து உட்காந்துருவான்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையின்படியே வந்து தேவன் வந்து என் பிள்ளைக்கு வந்து மறு உயிரை கொடுத்து உட்கார வச்சார். அப்போ எனக்கு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சு தான் நான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இங்கே வர ஆரம்பித்தேன். அதுலேருந்து அப்படியே தொடர்ந்து ஜெபங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். என் ரெண்டு பிள்ளைங்களையுமே நாங்கள் இங்கே எம்பாட்டரில் சேர்த்துருந்தோம். ரெண்டு பிள்ளைங்களும் வளர்ந்து என்னுடைய பெரிய மகளுக்கு திருமணம் நடந்து ஒரு பெண் குழந்தையும் கடவுள் கொடுத்தார். ஒவ்வொரு முறையும் எல்லா வித்த காரியங்களுக்கும் இங்கே தான் நாங்கள் ஜெபிப்போம். இது என்னுடைய தாய் வீடு மாதிரி எல்லா விஷயங்களையும் இங்கேருந்து தான் ஆரம்பிப்பேன், இங்கேருந்து தான் எல்லாமே பண்ணுவேன். இந்த ரெண்டாவது மகளோட திருமணத்தில் நிறைய போராட்டங்கள் இருந்தது. ரெண்டு வருஷமாக திருமணம் அமையாமல் இருந்தது. ஆனாலும் தேவன் அதை எல்லாம் நேர்த்தியாய் நடத்தி கொடுத்தார். திருமணத்தை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் என் பெரிய மகளுக்கு திருமணம் பண்ணோம். சரி, அதே போல் ஜெபத்தில் வச்சுட்டு என்னோட சின்ன மகள் திருமணத்துக்காகவும் எழுதி கொடுத்துக்கிட்டே வந்தோம். ஜனவரியில தான் எழுதி கொடுத்து ஆரம்பித்தோம். ஆனால் கடவுள் பாருங்க அற்புதமாக வழி நடத்தி பிப்ரவரி மாதத்துலேயே ஒரு நல்ல தேவனை அறிந்த மகனையும் தேவனை அறிந்த குடும்பத்தையும் எங்களுக்காக வாய்க்க பண்ணினார். திருமணம் நல்லபடியாக அந்த தேதியெல்லாம் ஃபிக்ஸ் ஆச்சுது. திருமணத்திற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக நாங்கள் ஒருத்த ஒரு இடத்துல பத்திரிக்கை வைக்கிறதுக்காக நானும் என் கணவருமா கடந்து சென்றோம். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இருட்டு, இந்த பக்கமும் பள்ளம் இந்த பக்கமும் பள்ளம், நடுவில் மட்டும்தான் ரோடு. நாங்கள் வேகமாக வண்டி ஓட்டிட்டு மழையில் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு மாடு திடீர்னு குறுக்கால வந்துருச்சு. மாடு மேலே முட்டி அந்த வண்டி போன வேகத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த வண்டியோட எல்லா பார்ட்ஸுமே டேமேஜ் ஆகி அப்படியே விழுந்துருச்சு. அந்த வண்டி வந்து இப்போ திருப்பி மறு உபயோகத்துக்கு படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் தேவன் பாருங்க என்னையும் என் கணவரையும் அவ்வளோ அற்புத விதமாக தாங்கினார். ஒரு சிறு சிராய்ப்பு காயங்கள் தான். அந்த எல்லாருமே ஆச்சரியப்படுற விஷயம், அந்த ரோட்ல அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கும், ஒருத்தரும் உயிர் பழைச்சது கிடையாது. அப்போ நான் யோசிக்கிறேன், நாலு நாள் திருமணத்தை வச்சுக்கிட்டு ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும். ஆனால் என் தேவன் எங்களை அற்புத விதமா தூதர்களை அனுப்பி பாதுகாப்பாருங்கிறத அங்கே நாங்கள் உணர்ந்தோம். ஏன்னா எங்களை யாரோ தாங்கின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பிடிக்கிறாரு, அது யார் தாங்கினாங்கலாம் எங்களுக்கு சொல்ல தெரியல. அவ்வளோ அற்புதமாக எங்களை தாங்கி வழி நடத்தி ஒரு சிறு காயம் கூட இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னார். நான் பயந்துக்கிட்டே வீட்டுக்கு வந்து பார்த்தோம், எதுவுமே டாக்டர் ஒன்றுமே இல்லை, நல்லபடியாக இருக்காருனாங்க. அடுத்த நாளே திருப்ப திருமண காரியங்களை நடத்த வச்சோம், நடந்தது. அதே போல் அன்றைக்கி திருமணத்தை அன்றைக்கி ப காலையில் பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்டிங் பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மழை இருக்குன்னு போட்டுட்டாங்க. நாங்கள் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. காலையிலும் தூர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறவங்களாம் கேட்டாங்க, என்ன இண்டூரில் பண்ணிடலாமா இல்லை வெளியில தான் உங்களுக்கு டெக்கரேஷன் வேணுமான்னு. அப்போ என்னுடைய மகள் சொன்ன வார்த்தை, ஏசப்பா எனக்கு வார்த்தை கொடுத்துட்டாருங்கம்மா, ஜீசஸ் கால்ஸ்லேருந்து வந்த வார்த்தை ஒரு நாளும் தவறி போனது கிடையாது. ஏன்னா குழந்தைங்க எக்ஸாமுக்கு கூட இங்கே தான் வந்து ஜெபிச்சுட்டு போவாங்க.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு காலேஜுக்கு அமையும் போது அவங்க என்ன காலேஜ் கேட்டாங்களோ அந்த காலேஜ் அப்படியே வாய்க்க செஞ்சாங்க. அதே மாதிரி தான் என் சின்ன மகள் ஜெபிச்சு ஜெபிச்சு கேட்டு வாங்குவா. நான் ஏசப்பா கிட்ட ஜெபிச்சிருக்கேங்கம்மா எனக்கு தருவார்னு சொல்லிட்டு அந்த லான்லேயே நின்று நாங்கள் எல்லாருமா குடும்பமாக நின்று ஜீசஸ் கால்ஸுக்கு தான் ஃபோன் போட்டோம். ஒரு சகோதரி எடுத்து பேசினவங்க அவர் அந்த மக சொன்ன அதே வார்த்தையை சொன்னாங்க, கால சூழல்களை அவர் மாற்றி போடுவார், அவர் வந்து காற்றையும் கடலையும் அதட்டின தேவன், அதே போல உங்களுடைய இதுல இந்த மழையை நிறுத்தி போடுவார், நல்லபடியாக திருமணம் நடக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எந்த சந்தேகமும் படவே இல்லை. தைரியமாக சொன்னோம் டெக்கார்கிட்ட, நீங்கள் வந்து அவுட்டோர்லேயே டெக்கார் பண்ணுங்க, நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி. சிறு தூறல் அது அந்த அடுத்த செகண்டே நின்று போயிடுச்சு. அன்னைக்கு அந்த நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் எந்த ஒரு மழையும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம் உன் மன விருப்பத்தின்படி உனக்காக கடவுதுன்னு சொன்னார். அதன்படி அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார். உறவுக்காரர்கள்லாம் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தபோது முதல் இன்விடேஷனை கொண்டு வந்து நான் எங்கள் ஏசப்பாக்கு தான் வச்சுட்டு, ஏசப்பா நீங்கள் தான் எனக்கு முதல் விருந்தினராக வரணும், கானாவூர் கல்யாணத்தில் நீங்கள் நின்று அற்புதம் செஞ்சது போல என் திருமணத்தை நீங்கள் அர்ப்பணம் பண்ணி கொடுக்கணும், அற்புதம் பண்ணணும்னு சொல்லி கேட்டேன். அதே போல் என் தேவன் என்னுடைய அழைப்பை ஏற்று எங்கள் திருமணத்துக்கு வந்து எல்லாவற்றையும் வாய்க்க செய்து மீதம் எடுக்க செய்தார். கடனே இல்லாமல் ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிருக்காரு. ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியிருக்கோம், டெலிவரி பார்த்துருக்கோம், பிரசவம் பார்த்து அந்த குழந்தைய அனுப்பிவிட்டு அடுத்த திருமணத்தை வாய் வாய்க்க செஞ்சிருக்காருன்னா எவ்வளோ செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த அத்தனை செலவுகளையும் அவர் ஒருத்தரே பார்த்தாரு. மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் தேவனை நம்புவது எவ்வளோ உத்தமங்கிறத நாங்கள் உணர்ந்து கொண்டோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே இருந்த அனைத்து சகோதரிகளும் ஒவ்வொரு தடவையும் வந்து ஜெபிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி தேவனோடு எங்களோடு இணைந்து எங்களுக்காக ஜெபித்து எங்கள் குடும்பத்தை இதுவரைக்கும் வழிநடத்திட்டு வந்த இந்த ஜெபகோபுரத்துக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காலத்துக்கும் இந்த ஜெபகோபுரம் என்னுடைய தந்தை வீடாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.